Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rasam powder எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சொந்த வீட்டில் எதனா இருந்தா பரவாயில்ல.
நீங்கள் ஒரு ஒரு வாட்டி rasam வைக்கும் போது இந்த பவுட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப rasam சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அது கூட அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக தனியாத்தூள், தனியா சாரி தனியா போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க.
ம். எவ்வூருக்கா எவ்வூருக்காரு?
நீங்கள் அது வறுப்பட ஆரம்பித்தோடனே ஸ்மெல் வந்து நல்லா வரும். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும், உங்களுக்கு அந்த பவுட்ருக்கான டேஸ்ட் கிடைக்காது.
ம். ம்.
அதனால் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
ம்.
நீங்கள் ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண அதோடய ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சு ஆற வச்சுக்கோங்க.
ம்.
ஆற வச்சு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க.
ம். அது ஊர்ல வந்தா போய் போட்டு
அவ்வளோதான், நம்மளோட சுவையான rasam powder ரெடி ஆயிடுச்சு.
இல்லையா? அது பாடலும்
நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
పక్కన ఏదైనా రూమ్ ఉంటే అట్లా కూడా ఉండదు.
Thank you.